என் செல்ல குழந்தையே, அமாவாசையினுடைய விடியலில் உன் தாயானவள் உன்னை தேடி ஓடோடி வந்துவிட்டேன். இன்று இந்த விடியலானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் உனக்கு தெரியப்படுத்தக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் நாம் அறியாமல் இருக்கலாம். ஆனால் நம் தெய்வம் எல்லா விஷயங்களையும் அறிந்து வைத்திருக்கிறதல்லவா? இந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதையெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நம் தெய்வம் உணர்ந்து வைத்திருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற நல்ல நாட்களில் உன் தாயானவள் உன்னை தேடி வருவதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற காரியவாதி ஒருவரை நான் இன்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். காரியவாதி என்றால் என்ன? தன்னுடைய காரியத்திற்காக எதையுமே செய்ய துணிந்தவர்கள். தான் நினைத்தது நடக்க வேண்டும் என்பதற்காக அடுத்தவர்களை எதையும் செய்துவிடலாம் என்று நினைக்கக்கூடியவர்கள். மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் கெடுதலை நினைக்கக்கூடியவர்கள். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு இன்னல்களையும் இடர்களையும் கொடுக்க நினைப்பவர்கள். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இன்னொருவருக்கு தன்னால் நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பவர்கள். ஆனால் அதில் முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவர்கள் உன்னோடு தான் இருந்து கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இதுபோன்று உன்னோடு இருந்து கொண்டே நீ செய்கின்ற விஷயங்களில் எல்லாம் முட்டுக்கட்டையாக நின்று கொண்டு உனக்கு தெரியாமலேயே சூழ்ச்சிகளை செய்து உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதை தட்டிவிடக்கூடிய இந்த காரியவாதியை நான் இன்று உனக்கு அடையாளப்படுத்திவிட வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, நமக்கான இந்த வாழ்க்கையில் நாம் பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லாமும் சரியாக கிடைக்க வேண்டும் என்று நீ நம்புவது உண்மை என்றால், இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை அதையெல்லாம் நினைத்து எப்பொழுதுமே நீ கலங்காதே. எதற்காகவும் நீ வருந்தவும் செய்யாதே. உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த நேரத்தில் இனிமேல் உனக்கு என்ன நடந்தாலும் எவ்வளவு பெரிய விஷயங்களாக அது இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வந்துவிடும். இது போன்ற மனிதர்கள் எல்லாம் என்ன அவ்வளவு பெரிய விஷயமா?
ஆனால் என் குழந்தையே, இவர்களை யார் என்று நீ அடையாளம் காண்பதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய சவால் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த சவாலில் நீ வெற்றி பெற்றால்தான் உனக்கு இருக்கின்ற எல்லா இடர்களும் துன்பங்களும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் செல்வதை நீ உணர முடியும். இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு, இதுவரையிலும் நீ அனுபவித்த துன்பங்களுக்கென்று எல்லா விஷயங்களிலும் சேர்த்து வைத்த ஒரு அவமானம் இனி உன் வாழ்க்கையின் வெகுமானமாக மாற வேண்டிய நேரம். இனி என்னவாகும் என்று நீ கலங்கி இருந்தாலும் நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நான் இருந்து உனக்கு நடத்தி தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல நான் உனக்காக எதையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை இந்த சூழ்நிலையில் இருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேனோ அதுபோல இனியும் இந்த பிரச்சனைகளில் இருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை கவனத்தில் கொள். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட பொழுது, அதிலும் குறிப்பாக அமாவாசையின் பொழுது என்பதனை நிச்சயமாக உன்னால் அவ்வளவு சுலபமாக எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த நாள் தெய்வத்தின் அருளும் உன்னுடைய முன்னோர்களின் அருளையும் நீ ஒரு சேர பெறக்கூடிய நாள். அப்படிப்பட்ட ஒரு நாளில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ உனக்கான மகிழ்ச்சியை பெற வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அது வரையிலும் என் பிள்ளை நீ எதையுமே இழந்து விடாதே. எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வை. ஆரம்பத்திலேயே எனக்கு எல்லாம் தெரியும் என்பது போல நாம் நடந்து கொண்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. உன் முன்னால் நின்று உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையிலும் இனி உனக்கு இந்த வாழ்க்கை முழுமையான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
உன்னுடைய கவனம் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு உறுதியாக கொடுக்கும். நீ எந்த இடத்தில் கவனமில்லாமல் இருக்கின்றாயோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளையும் உன்னிடத்திலிருந்து பறித்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த நாட்கள் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர உனக்கு கொண்டு வந்து கொடுக்க துணிந்து விட்டது என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, தெளிவான எண்ணங்களும் தெளிவான செயல்களும் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக நடத்தி தரும். உனக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையின் லட்சியங்களை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பழி சொல்ல தெரிந்த மனிதர்கள் ஒருபோதும் நமக்கு நல்வழியை காண்பிக்க மாட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் இருக்கும் பொழுது தேவையற்ற சூழ்ச்சிகளின் பிடியில் சிக்கிக்கொண்டு நீ உன்னுடைய நிம்மதியை ஒரு நாளும் இழந்து விடாதே. உனக்கு வேண்டியது எல்லாமும் நிச்சயமாக எப்பொழுதுமே உறுதியோடு உனக்கு கிடைக்கும். நீ விரும்பியது எல்லாமுமே எப்பொழுதுமே உனக்கான நம்பிக்கையோடு உன்னை வந்து சேரும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் மாற்றிவிட முடியாது. ஆனால் நீ நினைத்தால் நிச்சயமாக இதையெல்லாம் உன்னால் இந்த வாழ்க்கையிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியும். நீ நினைத்தால் இதையெல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக உன்னால் வெளிக்கொண்டு வர முடியும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தாமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களைக் கண்டு என் பிள்ளை நீ சரியாக ஒவ்வொன்றையும் யோசித்து செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளும் உறுதியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையிலும் உனக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் உனக்கு தரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் நான் உனக்கு அதனை மீட்டுத் தருவேன். அது உன் வாழ்க்கையாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையே, இது உனக்கு உறுதியானது, இது உன்னுடைய வாழ்க்கைக்கானது என்றிருக்கும் பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைவாக மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கே உனக்கானதாக என்றும் கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நான் நிறைவாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, மனம் தடுமாறி செல்லாமல் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்கென நீ கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய இந்த நாட்கள் அத்தனையிலும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லாமும் உன்னை தொடர்வது உன் கண்களுக்கு தெரிய வந்துவிடும். இவை எல்லாவற்றிலும் நீ நினைக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கைகள் நிச்சயமாக உனக்கே கிடைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் எந்த நொடியிலும் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது என்றால் அந்த விஷயம் உனக்கானது அல்ல என்பதனை அந்த நொடியில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது உனக்கானது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அது என்றாவது ஒரு திருப்பத்தை கொடுத்திருக்கும். என்றாவது அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கும். இனி என்னவாகும் என்று நீ மனம் கலங்கி நின்றிருக்கிறாயோ அதையெல்லாம் நீ மீண்டும் பெறக்கூடிய நேரமும் சூழ்நிலைகளும் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தரக்கூடிய நம்பிக்கை இனி எப்பொழுதுமே உனக்கு வேண்டிய உண்மைகளை உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கை கொண்டு நீ எதையுமே எதிர்கொள்ள துணிந்து நிற்கும் பொழுது நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கான உண்மைகள் உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். ஆரம்பத்தில் வாழ்க்கை பயத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் இந்த மனிதர்களும் உன்னோடு தான் பயத்திருந்தார்கள். உன்னுடைய பயத்தை போக்க அவர்கள் எந்த ஒரு முயற்சியையும் எடுக்கவில்லை. உன்னுடைய பயத்தை போக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்க அவர்கள் எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் கண்டு கலங்கி விடாது. உனக்கு வேண்டிய உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நொடி, இந்த நேரம் நான் வருகின்ற உன் வாழ்க்கை நீ நிச்சயமாக இந்த காரியவாதியை மட்டும் அடையாளம் கண்டு கொண்டாயானால் ஏறக்குறைய உன்னுடைய வாழ்க்கையின் பாதி பிரச்சனைகள் உனக்கு முடிந்து விட்டதாகத்தான் அர்த்தம். ஏறக்குறைய இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பாதி கஷ்டங்கள் உன்னை விட்டு நீங்கி சென்று விட்டதாகத்தான் அர்த்தம். இனிமேலும் இது போன்ற நிலை நமக்கு தொடராதபடி, இது மேலும் இது போன்ற சூழ்நிலைகள் நமக்கு கடந்து விடாதபடி எல்லாமும் நம்மை சுற்றி இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும். நமக்கான மாற்றங்களை நிலையாக கொடுக்கட்டும். இனி நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு நீ உன்னை தயார்படுத்து.
அவனவன் காரியத்தை அவனவன் செய்துவிட்டு போகட்டும். இவனை நாம் கணக்கில் கொண்டு இவனை பற்றிய சிந்தனைகளை நம்முடைய மனதில் வைத்து கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக எப்பொழுதும் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட நமக்கு நடக்காமல் போய்விடும். இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து இந்த மாற்றங்களை என்னவென்று தெரிந்து எப்பொழுதுமே உனக்கான வெற்றியில் நீ பயணித்தாயானால் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடுவாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் இந்த மனிதர்கள் எல்லாம் அவர்களின் உண்மையான முகத்தை நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள். எப்பொழுது தெரியுமா? உனக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது இவர்களின் உண்மையான முகத்தை உன்னால் அடையாளம் கண்டுவிட முடியும். உனக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் பொழுது இவர்கள் யாரென்ற உண்மை நிச்சயமாக உனக்கு தெரிய வந்துவிடும். ஏனென்றால் நல்லபடியாக பேசிக்கொண்டிருப்பவர்கள் உனக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது அவர்களினுடைய அத்தனை விஷயங்களிலும் மாற்றங்கள் தெரியும். அவர்களினுடைய முகபாவனைகளில் எல்லாம் நிச்சயமாக மாற்றங்கள் தெரியும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி கலங்காமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நினைத்து வருந்தாமல் இனி எப்பொழுதும் போல உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற உண்மைகளை பெற்றிட நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் மிக பெரிய விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததற்கெல்லாம் எண்ணி கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன் மனதை தயார்படுத்து. உனக்கு ஒரு நல்லது நடந்து விட்டால் சந்தோஷம் என்று சொல்கின்றவர்களை விட எப்படி நடந்தது என்று கேட்கின்றவர்கள்தான் இங்கு அதிகம். அதுபோன்று கேட்கின்ற இந்த மனிதர்களை எப்பொழுதும் நீ இந்த வாழ்க்கையில் சற்று கவனத்தோடு எதிர்கொள். ஏனென்றால் மிக பெரிய குழியை அதற்கு பின்னால் உனக்கு தோண்ட காத்து கொண்டிருப்பார்கள். மிக பெரிய அளவில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க தயாராக இருப்பார்கள். இப்பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையை நாம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நாம் தான் இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை பெற வேண்டும். யாரும் உதவி செய்ய போவதுமில்லை, யாரும் வழி சொல்லப் போவதுமில்லை. வேண்டுமானால் உனக்கு கெடுதலை செய்வார்கள். இது போன்ற சிந்தனைகளோடு உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இத்தனை காலம் நீ தாக்கு பிடித்ததே மிக பெரிய சாதனைதான். இனிமேலும் நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.